அம்மா பாத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகால லில்லதி லன்ன அன்னஹு நாஜிம் மின்ஹும் அத்குர்னி இன்த ரப்பிக் ஃபஅன்சாஹு ஷைத்தான் திக்ர ரப்பிஹி ஃபலபிஸ ஃபிஸ்ஸிஜ்னி பில்அ சினீன். ஸதகல்லாஹு மௌலானல் அஸீம். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்று ஓதி நிறைவு செய்யப்பட்ட புனிதமான திருக்குரானினுடைய வசனங்களுக்கு மத்தியில் வல்ல ரஹ்மான் அற்புதமான யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை சொல்லுகிறான். நஹனு நகுஸ்ஸு அலைக்க அஹ்ஸனல் கஸஸ், நாம் நபியே உங்களுக்கு அழகிய சரித்திரம் சொல்லப் போகிறோம் என்கிறான். அல்லாஹு சொல்லும் எல்லாமே அழகானது, அவன் பேசும் வார்த்தைகள் அழகானது. ஹைருல் கலாமி கலாமுல்லா என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வார்த்தைகளிலெல்லாம் மிகச்சிறந்ததும் அழகானதும் அல்லாவின் வார்த்தை என்றார்கள். அவன் வார்த்தைகள் அத்தனையும் அழகானது. எந்த நபியினுடைய வரலாறை அவன் சொன்னாலும் அந்த வரலாறு அழகான வரலாறு. நபிகள் நாயகத்தை பற்றி சொல்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது உண்மையில் அழகான வரலாறு. மூசா நபியை பற்றி சொல்கிறான், அது அழகான வரலாறு. ஷுஐபு நபியை பற்றி சொல்கிறான், அது அழகான வரலாறு. கிட்டத்தட்ட 25 நபிமார்களின் வரலாறுகளை திருக்குரானில் சொல்கிறான். ஆனால் இங்கே யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த வரலாற்றை அல்லாஹ் அழகிய வரலாறு என்கிறான். நஹனு நகுஸ்ஸு அலைக்க அஹ்ஸனல் கஸஸ், அழகான வரலாறு. பல காரணங்களால் அல்லாஹ் சொன்னான். பல நபிமார்களின் வரலாற்றை ஆங்காங்கு தேவையான தொகுப்புகளை மாத்திரம் எடுத்துச் சொல்கிறான் அல்லாஹ். மூசா நபியின் வரலாறு பல இடங்களில் அங்கே தேவையான செய்தி மாத்திரம் பதிவு செய்யப்படும். இங்கே யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்தின் மொத்த வரலாறை அவர்களின் துவக்கத்திலிருந்து வஃபாத்து வரையிலும் எவ்வளவு ரத்தன சுருக்கமாக, எவ்வளவு அழகாக, என்னவெல்லாம் பாடமும் படிப்பினையும் நிறைந்திருக்குமோ அத்தனையையும் சொல்கிறான். ஒரு படிப்பினை நிறைந்த வரலாறு யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறு. பிறப்பிலிருந்து அழகான வரலாறு. அவர்களுக்கு ஒரு அழகான கனவை காட்டினான் அல்லாஹ். அந்த கனவின் பின்னணியில் அந்த வரலாற்றையே சுழற வைத்தான். யூசுப் நபி கனவு கண்டார்கள். யூசுப் நபிக்கு அல்லாஹ் கனவுக்கு விளக்கம் சொல்லும் மனிதராக ஆக்கினான். உலகத்தில் எத்தனை பெரிய கனவாக இருந்தாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவுக்கு தாற்பரீகம் சொல்கிற மாமனிதர். சிறைச்சாலை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்தபோது அங்கே இரண்டு பேர் உள்ளே வருகிறார்கள். அந்த இரண்டு பேரும் தாங்கள் கண்ட கனவு குறித்து யூசுப் நபி இடத்திலே பேசுகிறார்கள். وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ قَالَ أَحَدُهُمَا إِنِّي أَرَانِي أَعْصِرُ خَمْرًا. யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலை வந்தபோது இரண்டு இளைஞர்களும் உள்ளே வந்தார்கள். அந்த இரண்டு பேர்களும் தாங்கள் கண்ட கனவுகளை சொல்கிறார்கள். அந்த கனவுக்கு யூசுப் நபி விளக்கமும் தருகிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி கனவோடு ஒரு தொடர்பும் இருந்தது. பல படிப்பினைகள் அந்த வரலாற்றுக்குள்ளே. வரலாற்றின் துவக்கத்திலிருந்து நிறைவு வரையிலும் அல்லாஹ் ரொம்ப அழகாகவே ரத்தன சுருக்கமாக அவசியமான செய்திகளை எதை பதிவு செய்ய வேண்டுமோ அத்தனையையும் பதிவு செய்திருக்கிறான். மிக குறிப்பாக பாடம் தரும் பல விஷயங்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறார்கள் யூசுப் நபி குறித்தான தகவல் அறிவதற்கு. அப்போது சொல்லிவிட்டார்கள், யாபுனை, தன்னுடைய பிள்ளைங்களை கூப்பிட்டாங்க, லா தத்ஹுலு மின் பாபின் வாஹிதின் வத்ஹுலு மின் அப்வாபின் முத்தஃபர்ரிகா. நீங்க ஊருக்கு போகும்போது, அந்த தேசத்திலே நுழையும் போது எப்படி போகணும்னா மொத்தமாக போகாதீர்கள், மொத்தமாக போயிடாதீங்க. அப்போ எப்படி போகணும்? தனித்தனியாக பிரிஞ்சு போங்க. பொதுவாகவே இணைந்து போகத்தான் ஒரு தந்தை கட்டளையிடுவார். மக்களை இணைந்திருங்கள் என்பார், பிரிந்து விடாதீர்கள் என்பார்கள். அதுதான் வரலாறு, அதுதான் ஒரு முன்மாதிரி. நல்ல கவனிக்கணும். ஒரு சூஃபி தன் வயோதிகத்தில் தன் பிள்ளைகளை அழைத்து மக்களை ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்று வசியத்து செய்கிறார். அப்படி செய்யும் போது அவர் ஒரு கட்டம் அந்த பிள்ளைகளுக்கு அதன் பலத்தை சொல்கிறார். மக்களை கூப்பிட்டு அறிவுரை சொல்லிவிட்டு மக்களினுடைய கைகளில் ஒவ்வொருவர்களின் கையிலும் ஒரு குச்சியை கொடுக்கிறார். இதை ஒடித்து விடு என்றார். அவர் தன் சக்தியை பூரா பயன்படுத்தி ஒடித்தார். இன்னொருவர் கையிலே தனி குச்சி, அவர் எல்லாம் திட்டமிட்டு வைத்தார், அவரும் ஒடித்தார். அடுத்த பையன், அடுத்த மகன் எல்லாம் ஒடிச்சிட்டாங்க. பலமான குச்சி. ஆனால் தந்தை ஒடிக்க சொல்கிறார், அறுத்தம் இருக்கும், ஒடித்து விட்டார்கள். ஒடித்த போது கீழே ஒரு கட்டு இருந்தது. கட்டிலுக்கு கீழே அந்த கட்டை எடுத்து, குச்சிகள் நிறைந்த கட்டு, அதை எடுத்து இப்போது மீண்டும் அந்த மகனிடத்தில் ஒடி என்றார். அவர் முடியலைங்கிறார். அடுத்த மகன், அடுத்த மகன், யாரும் ஒடிக்க முடியவில்லை. சொன்னார், நான் என் மரண அறிவுரையாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒன்றுபட்டிருந்தால் எப்படி இந்த கட்டை ஒடிக்க முடியவில்லையோ உங்களை யாராலும் ஒடிக்க முடியாது. நீங்கள் தனித்தனியாக போனால் எப்படி குச்சியை ஒடித்தீர்களோ நீங்களும் ஒடிக்கப்படுவீர்கள் என்றார். ஒன்றுபட்டிருங்கள், நீங்கள் பலம். நீங்கள் ஒன்றுபட்டால் அது குச்சியினுடைய கூட்டுப்பலம். எப்படி ஒடிக்க முடியாமல் போனதோ அதுபோல நீங்கள் செதறி கிடப்பீர்களேயானால் ஈஸியாக உங்களை வளைத்து விடுவார்கள் என்று தன் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்கிறார். இங்கே திருக்குர்ஆன் படிப்பினையும் பாடமும் தருகிற யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாற்றில் யாக்கூபு நபி தன் பிள்ளைகளை மிஸ்ரு தேசத்திற்கு அனுப்புகிற போது இப்படி சொன்னார்கள், லா தத்ஹுலு மின் பாபின் வாஹிதின் வத்ஹுலு மின் அபுவாபின் முத்தஃபர்ரிகா. ஒரே வாசலில் எல்லோரும் நுழைந்து விடாதீர்கள், பல வாசல்கள், ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வாசல்ல உள்ள போங்க, நீங்க மொத்தமா போகாம பிரிந்து பிரிந்து போங்க என்று நபி ஒரு அறிவுரை சொல்கிறார். ஏன் பிரிந்து போக சொல்கிறார்? ஒரே வாசலின் வழியே நுழைய வேண்டாம் என்று சொன்னதில் அல்லாஹ் ஒரு பெரிய அடையாளத்தை வைத்தான், அருமையான விளக்கத்தையும் வைத்தான், ஒரு பாடத்தையும் வைத்தான். ஏன் அப்படி சொன்னார்கள்? ரெண்டு காரணம் என்று பெருமக்கள் எழுதுவார்கள். ஒன்று, பிள்ளைங்கள் எல்லாம் ஒரே தந்தைக்கு பிறந்தவங்க, ரொம்ப வாட்டச்சாட்டமா இருப்பாங்க, கம்பீரமா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. யூசுப் நபியுடன் பிறந்தவர்கள். மனித உலகத்தின் பேர் அழகர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். மனித உலகத்தினுடைய பேர் அழகர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோடு பிறந்தவர்கள் அத்தனை அழகோடு அவர்களும் ஜொலித்தார்கள்.
ரொம்ப அழகும் கம்பீரமும் வாட்டச்சாட்டமாக இருந்த அந்த பிள்ளைங்களை ஒரு தந்தைக்கு பிறந்து ஒரே மாதிரியாக இருப்பவர்களை பார்க்கிறார்கள். நீங்கள் அப்படி போவதுதான் உசித்தமானது. ஏன்? யாராவது கண்ணு போட்டுறக்கூடாதுன்னு பயந்தாங்க. முதல் காரணம், கண்ணு விழுந்துரும். எவ்வளோ அழகா இருக்கிறாங்க, ஒரே மாதிரி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒரு 11 பேர் கம்பீரமாக இருக்கிறாங்க. அந்த 11 சகோதரர்களையும் யாரு பார்த்தாலும் கண்ணு போட்டுருவாங்க. அவ்வளவு அழகு, அவ்வளவு கம்பீரம். அதனால நீங்கள் மொத்தமாக போனீங்கன்னா கண்ணு விழுந்துருமோங்கிற பயம் அவங்க மனசுல இருக்கு. அதை வச்சுட்டு சொன்னாங்க, பல வாசல்ல பிரிஞ்சு போயிடுர்கள் என்று சொன்னாங்க. அப்போ ஒரு பெரிய நபி யாக்கூபு நபி இருப்பினும் தன் பிள்ளைகள் எங்கேயோ பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. ஏற்கனவே ஒரு மகனை நாம் இழந்திருக்கிறோம். ஒரு மகன் நீண்ட நெடும் காலம் நம்மை விட்டும் காணாமல் இருக்கிறார். இன்னும் ஒருவரை நாம் இழந்து விடக்கூடாது. நம்முடைய மக்கள் எந்த ஒரு பாதிப்புக்கும் ஆளாகிவிடக்கூடாது. ஒவ்வொரு தந்தையினுடைய மிகச்சிறந்த அறிவுரைக்குள்ளால் பிள்ளைகளின் எதிர்காலம் இருக்கும். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாற்றுக்குள்ளே அல்லாஹ் கொடுக்கிற பாடம், மிகப்பெரிய நபி, அல்லாவின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், அல்லாவின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், அல்லாவினுடைய முடிவை தாண்டி எந்த முடிவும் நடக்காது என்று நபிக்கு தெரியும். இருந்தாலும் கண்ணால் நீங்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது பிள்ளைகளே என்பதை கவனத்தில் கொண்டு நீங்க ஒரு வாசல்ல கும்முண்டு நுழையாம பிரிஞ்சு பிரிஞ்சு போங்கன்னாங்க. காரணத்தோடு பிரிய சொல்றாங்க. இன்னொரு காரணம், நீங்க மொத்தமா போனீங்கன்னா அரசரால் பிடிக்கப்பட்டுருவீங்க, நீங்கள் பிடிக்கப்பட்டு விடலாம். அப்படி பிடிக்கப்படுவதால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். மொத்தமாக போகும்போது என்ன புதுசாக இருக்கிறாங்கங்கிற அந்த ஒரு பார்வை உங்களில் யாராவது பிடிப்புக்கு ஆளாகி மிகப்பெரிய சங்கடங்களை சந்தித்து விடக்கூடாது என்பதும் ஒரு காரணம் என்று திருக்குரானின் விளக்கத்தில் பெருமக்கள் எழுதுவார்கள். அல்லாஹ் சொன்னான், யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம பிரிஞ்சிருக்கிறோங்கிற கவலையில் யாக்கூபு நபி அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைங்களை எல்லாம் நீங்கள் இன்னொருக்க மாட்டிக்கிடக்கூடாது அல்லது கண்ணுக்கு பயந்து நீங்கள் இப்படி மொத்தமாக போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் அல்லாவின் முடிவு தான் நடந்ததுங்கிறான். முடிவு அல்லாவுடைய முடிவு தான் நடந்துச்சு. அவங்க அப்படி பயந்தாங்க, அப்படி போகாதீங்கன்னாங்க. மொத்தமாக போனால் ஏதாச்சும் ஆயிடுமோன்னு நினச்சாங்க. அப்படி நினைத்தது அவங்களுடைய மனசில் உள்ள எண்ணம். அல்லாஹ் என்ன நினைத்தானோ அதுதான் நடந்தது. மீண்டும் இவங்க போன பின்னால் அங்கே நிகழ்வு வேறு மாதிரியாகத்தான் இருந்தது.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவர்கள் 11 பேர்களில் ஒருவர் புன்யாமீன், அவர் அங்கே பிடிக்கப்படுகிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. இவர்களை பிடித்து வைத்துக் கொண்டார்கள். இவங்க திரும்பி வரும்போது 11 பேர் வரல, வாப்பாட்ட 10 பேர் வந்தாங்க. எது நடக்கக்கூடாதுன்னு பயப்படுறாங்களோ அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய முடிவு நடந்துரும். நம்ம பயப்படுறது, பாதுகாப்பு தேடுறது நம்ம கடமை. ஆனால் முடிவு ரப்பை சார்ந்தது. இன்னும் ஒரு படிப்பினை சொன்னான். கனவு கண்ட 2 இளைஞர்கள் உள்ளே வந்தபோது அதுல ஒருத்தருக்கு விளக்கம் கிடைச்சிச்சு, அவர் கொஞ்ச நாள் இருப்பார், அரசரின் அரண்மனையிலே பணி செய்வார் அப்படின்னு அந்த கனவுக்கு விளக்கம். அவர் கொஞ்ச நாள் கழிச்சு ரிலீஃப் ஆகி வெளியில போயிடுவார். அவர்கிட்ட சொன்னாங்களாம் யூசுப் நபி, எப்பா மதுக்குருணி இந்த ரப்பி, நீ அரசருக்கு வேலை செய்வாய், அப்போது ஞாபகப்படுத்து, அப்பாவியாக காரணம் இல்லாமல் குற்றம் இல்லாமல் நான் ஜெயிலில் இருக்கிறேன் என்று அரசர்கிட்ட நீ சொல்லணும். நான் ஜெயிலுக்கு வந்தது காரணம் இல்லை, குற்றம் இல்லை, குற்றம் இல்லாமல் ஜெயிலில் ஒருவர் இருக்கிறார் மட்டும் நீ சொல்லிடுப்பா அப்படின்ட்டு யாரு ஜெயிக்கிறார், வெற்றி பெறுகிறார் அவர்கிட்ட சொல்றாங்க. 2 பேர் கனவு, அதில் ஒருத்தருக்கு மௌத்து, கனவுக்கு விளக்கம், இன்னொருத்தர் அரண்மனையில் வேலை செய்வார், அப்புறம் விடுதலை ஆகுவார். அவர்கிட்ட சொல்றாங்க, நீ விடுதலை ஆகிறதுக்குள்ள என்னை பற்றியும் அரசர்கிட்ட சொல்லிடு. அல்லாஹ் சொல்றான். எத்தனை பெரிய நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அவங்க அரசர்கிட்ட சொல்லிடுன்னு அந்த வாலிபரிடத்துல சொன்னதை அல்லாஹ் பிரியப்படலைங்கிறான். அரசர்கிட்ட போய் அவர் வேலை செய்கிறார். யூசுப் நபியை பற்றி சொல்வதற்கு ஷைத்தான் மறக்கடித்து விட்டாங்க. ஷைத்தான் மறக்கடித்து ஜெயிலில் இருந்தாங்களாம், பல வருடங்கள் இருந்தார்கள். தஃசீர்ல பெருமக்கள் எழுதுகிற ஒரு செய்தி என்ன தெரியுமா? அவர்கிட்ட சொல்லி அரசர்கிட்ட சொல்லி என்னை ரிலீஃப் பண்ண சொல்லுன்னு ஒரு நபி நீங்க சொல்லலாமா? அல்லாஹ் என்னை ரிலீஃப் பண்ணிருந்தா நான் பண்ணிடுவேன்ல, டைரக்டா நீங்க பேசியிருக்கலாமே, எங்கிட்ட சொல்றதை விட்டுட்டு அவர்கிட்ட சொல்லி, அவர் அரசர்கிட்ட சொல்லி, அரசர் உங்க விஷயத்தை எடுத்து விசாரணைக்கு கொண்டு வந்து விடுதலை செய்யறதுக்கு எங்கிட்ட நீங்க சொன்னா நான் உங்களை ரிலீஃப் பண்ணி விட்டுருப்பேனே என்று அல்லாஹ் அவர்களை கொஞ்சம் செல்லமாக கோபித்துக் கொண்டான் என்று பெருமக்கள் தஃசீரின் பின்னணியில் விளக்கம் தருவார்கள். இது ஒரு பெரிய பாடம். வாழ்க்கையில் நமது பிரச்சனைக்கான தீர்வை அவர் மூலம் இவர் மூலம் போய் அடைவதை விட டைரக்டா அல்லாஹ்ட்ட கேட்டால் அது லகுவாக அமையும் என்பதையும் யூசுப் நபியின் உயிரோட்டமான வரலாறு நமக்கு பாடம் தந்து கொண்டிருக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல, பல பாடங்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றுக்குள்ளே அல்லாஹ் அமைத்தான். அழகிய வரலாறு என்று சொன்னால் எல்லா பாடத்தையும் நான் இங்கே சொல்ல வேண்டும், வரலாற்றை மொத்தமாகவும் சொல்ல வேண்டும். அதற்கான அவகாசமெல்லாம் இங்கே இல்லை. இருந்தாலும் நாம் தெரிந்து கொள்வோம், பல நபிமார்களின் வரலாறை சொல்லும் அல்லாஹ் அனைத்துமே அழகானது. யூசுப் நபியின் வரலாற்றுக்கு ஒரு அழகு இருப்பதை சொன்னான் என்றால் அதற்குள் எத்தனை அற்புதமான மனிதர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய, அல்லாஹோடு தங்களை இணைத்து கொள்ள வேண்டிய உயிரோட்டமான பாடங்களை அமைத்து அல்லாஹ் அந்த வரலாற்றை சொல்லி வருவான். எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அதற்குள் நிறைந்திருக்கிற பாடங்களை நாம் எடுப்பதற்கும் அதன்படி நடப்பதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.